ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக இது வந்து ஒரு உபயோகமான வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ வந்து இது சொல்லும்போது இதெல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து நம்மள்ட்ட முருங்கை மரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கெல்லாம் போகும். நம்மளுக்கு கிடைக்காததுனால அது ஒரு விஷயமா தெரியாது. ஆனால் இருக்கிறவங்கள்ட்ட யார் பறிக்கிறா, நம்ம வீட்டில் எல்லாத்தையுமே முருங்கைக்காய் இருக்கிறதுனால பறிக்கவே இல்லை அப்படின்லாம் எல்லாரும் சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு விஷயம். அதனால இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் சீசன் நேரத்துலேயே நாங்கள் ரொம்ப கம்மியான விலைக்கு தான் இதை வாங்கியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ முருங்கைக்காய் பொடி ரெடி பண்ணுறதுக்கு இதே மாதிரி அப்படியே நல்லா அலசி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு காய் கொண்டுட்டு வந்த உடனேயே அலசி எடுத்துட்டு அரிஞ்சிட்டு இருக்கோம். இதே மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி அரிஞ்சிக்கலாம். இது ஏன் இத்தினோண்டு அரிகிறோம்னா உங்களுக்கு காய வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கணுன்றதுக்காக தான் அரிகிறோமே தவிர, நீங்கள் உங்களுக்கு அரிஞ்சிக்கலாம், நீங்கள் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அரிஞ்சிக்கலாம். இப்போ இது நாங்கள் வந்து இது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதுனால ரொம்ப மைனூட்டாக எங்களால் வேலை செய்யறது கஷ்டம். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து இந்த முருங்கைக்காய் அப்படியே போட்டு அரைக்கிறது இப்படியே. இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நல்லா காஞ்சி போனோன்னே இது ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் இதை வேக வைப்போம். வேக வச்சு காய வைப்போம். அப்போ வந்து இது மொறு மொறுன்னு ஆயிரும். அரைக்கும் போது ஈஸியாக அரைப்பட்டுரும். அப்படி இந்த அளவுக்கெல்லாம் எங்களுக்கு வேணாம். ஏற்கனவே எங்கள்கிட்ட முருங்கைக்காய் நிறைய இருக்குது. இப்போ இவ்வளோ முருங்கைக்காயும் ஒரு குடும்பத்தில் இருந்துச்சுன்னா என்னத்துக்கு வேஸ்ட்டு தானே. அது இவ்வளோ வச்சு அவங்க ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி வேக வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த சதை இருக்குல்ல, இந்த சதை பகுதியை மட்டும் ஒரு கத்தி வச்சு வேக வச்சுட்டிங்கன்னா, லேசாக வேக வச்சாவே போதும். இந்த சதை பகுதியை மட்டும் ஒரு கத்தி வச்சு இப்படி எடுத்தோம்னா இந்த மாதிரி இந்த சொலை தனியாக வந்து விழுந்துரும். இந்த மாதிரி எடுத்தோம்னா இது இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வருமா? இதை நீங்கள் வந்து காய வச்சுக்கணும். அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதனால் நாங்கள் அப்படி பண்ணலை. இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக எடுத்து வேக வச்சிங்கன்னா, அதாவது வேக வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து காய வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான் நினைக்கிறேன். இப்போதைக்கு வந்து நாங்கள் அரிஞ்சு முடிச்சுட்டு அடுத்து வேக வைக்கிறத காட்டுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குண்டானில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். தண்ணியோட அளவு வந்து எனக்கே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஏன் எனக்கே தெரியாதுன்னா, தண்ணியோட அளவு நிறைய இருந்துடக்கூடாது. அதாவது எல்லா பொருளும் வேக வைக்கிற மாதிரி இருந்துடக்கூடாது. முருங்கைக்காய்க்கும் இதுக்கும் சரியா இருக்கணும். கொஞ்சம் அதாவது குலுக்கி குலுக்கி விட்டு வேக வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிக்கு தான் நான் வச்சிருக்கேன். சரியா வேக வேக சரியா போயிருன்ற ஒரு நம்பிக்கை தான். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் மட்டும் நான் இதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு போடுறேன். ஏன்னா இதுலேயே தான் திரும்ப திரும்ப நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம், அதுக்காக. அடுத்து இதில் அப்படியே 1 கிலோ அளவுக்கு கல் உப்பு கொட்டுறேன்.
நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சிருக்க இந்த முருங்கைக்காயை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அப்படியே போட்டுற வேண்டியதுதான். இப்படியே எடுத்து நல்லா ஃபுல் ஆகுற வரைக்கும் போட்டுடலாம். அப்படியே எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு கொட்டியிருக்கோம் இதுல. சரியா? இது வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்தோன்னு இந்த முருங்கைக்காயை மட்டும் எடுத்துருவோம். மறுபடியும் அடுத்த ஷிஃப்ட் இதுலயே போட்டுருவோம். ஏன்னா அந்த தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, அதுக்காக வேண்டி. சரியா? அதனால இது அப்படியே கொதி வரட்டும். ஏன்னா நம்ம அந்த தண்ணி கொதிக்கும் போது போட்டோம், கொதிச்சு இந்த மாதிரி எடுத்துட்டோம் இதுல. சரிங்களா? ஒரு முருங்கைக்காய் கூட இதுல உடையலை. இது உடையாம எடுக்கணுன்றதெல்லாம் இல்லை. இது ஒண்ணு வந்து மட்டும் சொல்லாதீங்க, அது வந்து ஏற்கனவே நம்ம அறியும் போதே உடைஞ்சது. இது வந்து இப்படியே அரை வேக்காடா வேக வச்சு இதை வச்சு இப்படியே அள்ளி, இதை வச்சு இப்படியே எடுத்துட்டோம். இதை வச்சு இப்படியே அள்ளி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் காய வச்சிடலாம். இப்போ இதே மாதிரியே ஃபுல்லாக இதில் கொட்டிடலாம். எல்லாத்தையும் கொட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது அப்படியே நல்ல ஒரு இதை வச்சு அப்படியே நல்லா பரப்பி விட்டுறலாம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், கொட்டி முடிச்சுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே காய வச்சுருக்கோம். ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சிருக்கு. மறுபடியும் மறுபடியும் இதை பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு காய வைக்கணும். நீங்கள் இது எங்கள்கிட்ட இருந்ததுனால நாங்கள் இதில் காய வச்சுருக்கோம். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் வந்து சும்மா நம்ம வத்தல் காய போடுவோம்ல, அதே மாதிரி ஒரு தார் பாயில கூட அப்படியே போட்டு விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம இதோட 3 நாள் அளவு காய வச்சோம். நல்லா இப்படி கலகலன்னு காஞ்சிருச்சு. இதோட இந்த விதை எல்லாமே அதுக்குள்ளேயே சின்ன சின்னதாக இருக்கு, ஒரு முத்தல் கூட இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் இதில் வேக வச்ச தண்ணி இதில் நிறைய இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் கூடவே இருந்துருச்சு. அதனால என்ன சூழ்நிலையிலையும் இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. அதனால இப்போ நம்ம மறுபடியும் இதில் மோர் மிளகாய் எப்படி நம்ம ஊற வைப்போமோ அதே மாதிரி இதில் அள்ளி எல்லாத்தையும் ஊற வச்சிடலாம். நைட்டு ஒரு நாள் ஊறிட்டு மறுநாள் காலையில் திரும்ப இதை எடுத்து காய வச்சிடலாம். இப்போ வந்து அது கூடவே கொஞ்சம் முருங்கை தழை, சரிங்களா? முருங்கைக்காய் சாம்பார் பொடிக்கு முருங்கை தலையும் போட்டோம்னா தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது சாம்பார் பொடி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இவ்வளவு எடுத்துருக்கோம், ஒரு 4 கொத்து எடுத்துருக்கோம் 1 கிலோ. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிஞ்சு வேக வச்சு காய வச்சு அரைச்சிட்டு வந்த முருங்கைக்காய் பொடி இது. சரியா? இது வந்து கொர கொரன்னு தான் இருக்கும். இன்னொரு வாட்டி போட்டோம்னா நைஸாகும். ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டம், அதுவும் நம்ம நிறைய பண்ணியிருக்கிறதுனால வேண்டி இதை அரைச்சதே கஷ்டமாக இருந்துச்சு. இது பரவாயில்ல, இப்படியே விட்டுறலாம்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா இதை மறுபடியும் சாம்பார் பொடியாக தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த சாம்பார் பொடியில் இதை நம்ம கலந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இப்போ இந்த சாம்பார் பொடியோட அளவுகள் வந்து உங்களுக்கு கரெக்டாக நான் சொல்லிடுறேன். இதில் அதில் வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணிடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஏற்கனவே நிறைய வாட்டி சாம்பார் பொடி வீடியோ சொல்லியிருக்கேன். இதில் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது இது சாம்பார் பொடிக்கான அளவு. மிளகா, மல்லி, ஜீரகம், கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, இது கூட
இந்த முருங்கைக்காய் முருங்கைக்கீரை 4 கொத்து மட்டும் போட்டிருக்கோம். எதுக்குன்னா முருங்கைக்காய் சாம்பாருக்கு இந்த முருங்கைக்கீரை போட்டு வதக்கியிருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்காக வேண்டி இதெல்லாம் சேர்த்து வதங்கி போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா காய வச்சு அரைச்சோம்னா இது இந்த 1 கிலோ சாம்பார் பொடி போட போகிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த முருங்கைக்காய் பொடியோட அளவு 1/4 கிலோ போட்டால் போதும். முருங்கைக்காய் சாம்பார் பொடி அருமையாக ஜம்முன்னு உங்களுக்கு ரெடி ஆயிடும். சரிங்களா? இதை நாங்கள் அரைச்சிட்டு வந்துடுவோம், அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வீடியோவாக சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக. ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப நாள் போயிட்டுருக்கு, எனக்கு வீடியோ அடுத்தடுத்து நேரம் பத்தலை, அதனால தான் இப்போ இதோடய முடிச்சிட்டோம். அவ்வளோதான். கொஞ்சமாக இருந்தால் நான் உடனே அரைச்சி காட்டியிருப்பேன். இப்போ மறுபடியும் இதையும் மிஷினில் தான் கொடுத்து அரைக்கணும். மறுபடியும் இதை அரைக்கிறதுக்கே எனக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சு. அப்போவே வந்துருச்சு, நான் தான் லேட்டு. அவ்வளோதாங்க. இப்போ நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது வந்து முருங்கைக்காயை நல்லா வேக வச்சுருக்கோம், அரிஞ்சோம், உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சோம், அதுக்கப்புறம் காய வச்சோம். இது ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நிறைய விலை கொடுத்து வாங்கி நாங்கள் இதை பண்ணுங்கன்னு சொல்லலை, உங்கள்கிட்ட வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்க சூழ்நிலையில நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் இந்த வீடியோவாக சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்து வாழைப்பூ ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இருக்கு. அரிஞ்சிட்டு இருந்ததோட வந்தேன், வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பாருங்க. கையெல்லாம் கார காரையாக இருக்கும். மிச்சத்தை போய் கண்டினியூ பண்ணணும். இதுக்கப்புறம் வரப்போ நாளைக்கு மறுநாள், இதுக்கப்புறம் மறுநாள் வாழைப்பூ ஊறுகாய் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ வருங்க. அதையும் பார்த்துட்டு நீங்கள் தேவைப்படுதுன்னா அதையும் நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து கூட பண்ணலாங்க. அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.